அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RavIKUMAR. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய சம்பவங்கள். Red Sea கடல் பகுதியில் இந்தியாவுடைய ஐஎன்எஸ் கொல்கத்தாவுடைய கப்பல் அங்கே பெரிய அளவுக்கு சம்பவ இடத்துல விரைந்திருக்கிறது. ஒரு சில பத்திரிகைகள் நேரடியாக அமெரிக்கா இறங்கியது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஐநாவில் இந்தியாவுக்கு எதிரான ஒரு சில விமர்சனங்களை நேரடியாக முன்வைத்திருந்தாங்க. இந்தியா அதற்கு என்ன பதிலடி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், Ukraine, Russia, Gaza, Israel, America எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம இரண்டு சம்பவங்களை பெரிய அளவுக்கு பேசிடலாம். நேற்றைய வீடியோ பதிவில் நம்ம புதுச்சேரி குழந்தை ஆர்த்திக்கு எதிராக ஒரு சில பதிவுகளை நம்ம போட்டிருந்தோம். இப்போ குழந்தைக்கு நடந்த பாலியல் வன்படு வன்கொடுமைகளையும் பற்றியும் அதுக்கான காரணங்களை பற்றியும் உங்களோட கருத்துக்களையும் நான் கேட்டிருந்தேன். மது மட்டுமே காரணமாக இருக்காது. ஒரு சில வளர்ந்த நாடுகள் இருக்குது. அந்த வளர்ந்த நாடுகளில் நம்மளை விட அதிகமாக மது பயன்படுத்துகிறவங்களாங்கிறாங்க. ஆனால் அங்கே கூட இந்த அளவுக்குலாம் கிடையாது. வேறு ஒரு காரணங்களாக இருக்கலாம். மது மட்டுமே இல்லாமல் பர்ன்வீடியாவாக இருக்கலாம், இல்லை சினிமா துறையாக இருக்கலாம், வேறு ஏதாவது உளவியல் ரீதியான காரணங்களாக கூட இருக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இன்றைய பதிவு கூட பாருங்களேன். இது வந்து இங்கே செங்கல்பட்டில் நடந்தது. சென்னை செங்கல்பட்டில் வல்லாஞ்சேரிக்கு அருகே உள்ள தனியார் பள்ளியில் எல்கேஜி படிக்கிற அஞ்சு வயசு குழந்தைக்கு சிறுமி தான். அஞ்சு வயசுன்னா என்ன போயிருக்கும், ரொம்ப சிறுமி தானே. தொல்லை அளித்த ஆசிரியர் ராசையா முப்பத்தி ஒரு வயசு, காயேஷ் குமார் நாற்பது, போஸ்கோவில் கைது பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைகிட்ட வாமா கொஞ்சம் விளையாட்டு சொல்லி கொடுக்குன்னு சொல்லிட்டு இருட்டு அறையில் போயிட்டு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. விசாரணையில் தெரிந்திருக்கிறது. பெற்றோர் அதற்கு முன்னாடியே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எடுக்காதனால அடுத்த நாள் போராட்டம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கைது பண்ணுறாங்க. சரி, அவன் தான் கஞ்சா அது மாதிரி அடிச்சுட்டு போதைக்கு அடிமையாக எங்கே பண்ணுறான்னா ஆசிரியர்கள் இவங்களை நம்ம என்னன்னு சொல்கிறது? ஸோ அதுதான் நான் ஒரே நாளில் இந்த அளவுக்கான ஒரு மாற்றம். ஏதோ ஒரு காரணங்கள் அங்கே மதுன்னா இங்கே என்ன காரணமாக இருக்கும் அதுக்கு நம்மளால் விவரிக்க முடியலை. தொடர்ந்து பெண் பிள்ளைகள் ஆசிரியர்கள் நம்பி அனுப்பினா ஆசிரியரே இப்படி இருக்கும்போது நம்ம எங்கே தான் அனுப்புறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்துடுறதில்ல. அந்த ஒரு பயம் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம நிறைய பதிவுகளை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் எடுத்தோடனே ஒரு அதிரடி டைலாக் சொல்லிட்டு போயிடலாமா? அப்போ தான் வீடியோவே கொஞ்சம் அப்படியே கலகலப்பாக உள்ளே போகும். ஏன்னா உரசர்லா வாண்டர்லியான் தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சி இவங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் அவங்க தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சின்னா உரசர்லா வாண்டர்லியான்னு அப்படி உரசிட்டினாவே தீப்பொறி வரும் அவங்க கிட்ட பொறுத்த வரைக்கும். இந்த வடிவேலு ஒரு படத்தில் வந்து தீப்பொறி திருமுகம்னு அப்படி இப்படி நடந்துட்டு போனாவே அப்படி தீப்பொறி பறக்கல. அந்த படத்தை பார்த்துட்டு தான் இவங்களுக்கு பேர் வச்சுருக்காங்க உரசல்லா வாண்டர்லியான்ட்டு. அதனால் அதனால் இந்த பேர் வைத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு சும்மா அப்படி கலகலப்பாக போகலாம் நம்ம. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்று செகண்ட் டைம் மீண்டும் அவங்க யூரோப்பியன் யூனியனுக்கு தலைவருக்கான பதவியை வந்து அப்ளை பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீர வசனத்தை பேசணுமா பேசக்கூடாதா? பேசிட்டாங்க. புடின் அவர்கள் வந்து தொடர்ந்து குற்றம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது. அவருக்கான அரெஸ்ட் வாரண்ட்டு கொடுத்துட்டோம். ஒரே ஒன்று தான், உங்கள் நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கோ உங்களை, அவ்வளோதான், சிம்பிள். எப்படி ரஷ்யான்ற ஒரு நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னா புட்டின் அவர்கள் தன்னை சாக்ரிஃபை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அதாவது நேராக வந்து யூரோப் யூனியன் கிட்ட நின்று Ursula வாண்டலமே, அம்மா என்னை மன்னித்து விடுங்கள், அம்மா என்னை மன்னித்து விடுங்கள், நான் செய்த தவறுக்கு எனக்கு என்ன வேண்டும் என்றாலும் தண்டனை நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அம்மா அப்படின்னு இவங்க கிட்ட கேட்டுட்டு அப்படியே நேராக எங்கே போகணுன்னா ஹாக், அதாவது கிரிமினல் கோர்ட், வேர்ல்டுக்கு வேர்ல்டு கிரிமினல் கோர்ட் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு ஐயா நான் என்னை மன்னித்து விடுங்கள், என்னை சிறையில் அடையுங்கள், எனக்கு தூக்கு தண்டனை கொடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்கன்னா ரஷ்யான்ற நாடு தப்பித்து விடும். இல்லை என்றால் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே. இந்த கருத்தை ரொம்ப சீரியஸாக சொல்லியிருக்காங்க அவங்க. ரொம்ப சீரியஸாக அப்படியே பேசும்போது அப்படி கண்கள் பொங்க, வாய்கள் தெறிக்க, நெருப்புகள் வீச அந்த அளவுக்கு வந்து பேசியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம புரிஞ்சிக்கலாம் டைலாக்கை, ரொம்பலாம் வேண்டாம், அப்புறம் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. நம்ம இப்போ நேராக இஸ்ரேலுக்குள்ளே போயிடலாம். நீல கலர் எல்லாமே இஸ்ரேல் வசம் இருக்கிறது, மீதி மற்ற பகுதியெல்லாம் குடியிருப்புகள் இருக்குது. ஆக்சுவலாக காசா சிட்டின்னு இருக்குல்ல, இஸ்ரேல் வசம் முழுமையாக வந்தால் கூட அந்த இடத்துல ஃபைட் நடந்துட்டு தான் இருக்குது. மறைஞ்சிருந்து ஒரு இடத்துல தாக்கல் நடத்திட்டே தாங்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் கிளைம் பண்ணுறது என்னென்னா என் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்றாங்க. நான் அந்த இடத்துல டெய்லியும் தாக்கல் நடந்துட்டு தான் இருக்குது. அதாவது ஒரு சில அவங்க தாக்கல் நடத்துறது இவங்க நடத்துறது நடந்துட்டு தான் இருக்குது. அதை தாண்டி இந்த பகுதியில் கான் யூனிஸ் பகுதி இங்கே உள்ளே நோக்கி போயிட்டு இருக்காங்க. இந்த ப்ளூ கலர் எல்லாமே வந்து இஸ்ரேல் வசம் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்த்தாக அந்த கான் யூனிஸ் பகுதியை பார்க்கணும் அப்படின்னா மனிதாபிமான அடிப்படையில் அந்த ஹியூமனிடேரியன் சேஃப் ஜோன் இருக்குல்ல, இந்த பகுதிக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறது. அடுத்த ஒரு ப்ளூ கலர் அங்கே போயிட்டு நுழையிறாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம லென்த்தாக பார்க்கணும் அப்படின்னா இந்த பக்கம் ஐடிஎஃப்னுடைய மிலிட்டரி ரோடே ஒன்று சென்டரில் ஒட்டுமொத்தமாக ஜேசிபி விட்டு நோண்டி கம்ப்ளீட்டாக அப்படியே ரெண்டாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த பகுதியும் இந்த பகுதியும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஒரு கிலோமீட்டர் பஃபர் ஜோன்னு கிரியேட் பண்ணி அதையும் இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த ஓரத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள். சரி, போர் நிலைமை என்ன ஆச்சு? அதாவது பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட அப்படியே எட்டுற மாதிரி இருந்ததே, அப்படியே பேச்சுவார்த்தை முடிஞ்சுதா அப்படின்னா பேச்சுவார்த்தை எதுவும் முடியல. முடியாதனால இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் முழுமையாலாம் வார் நிறுத்த முடியாது ஒன்று, ரெண்டாவது காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய வீரர்களை வெளியேற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு ஹமாஸ் தரப்புலேயே வந்து இல்லை இல்லை நாங்களும் அப்படின்னா நாங்கள் பின்வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கோச்சிக்கிட்டு அவங்கவுங்க கிளம்பிட்டாங்க.
எகிப்திலிருந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா ஃபைனலாக எகிப்தில் தான் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆள் ஆளு கோச்சிக்கிட்டு விர்ருன்னு அவங்க கிளம்ப, இவங்க விர்ருன்னு இவங்க இந்த பக்கம் கிளம்பிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் தொடங்க தான் போகுது. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஹெஸ்புல்லாவுக்கு வார்னிங் கொடுத்துட்டாங்க. இப்போ மார்ச் பதினஞ்சு மார்ச் பதினஞ்சுக்குள்ளார நீங்கள் ஒரு தெளிவான முடிவு எடுத்துக்கோங்க. என் கூட சண்டைக்கு வரதுன்னா வாங்க, வரலன்னா என்ன பண்ணுறீங்களா முடிவு எடுத்துக்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் அங்கே தாக்கல் நடத்திட்டோம் இங்கே தாக்கல் நடத்திட்டோம்னு ஃபீல் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் இறுதி வார்னிங். நாங்கள் ஃபுல் ஸ்கேல் ஆஃப் வாருக்கு தயார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் லெபனானை முழுமையும் தாக்குறதுனா கூட நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. ஸோ ஹெஸ்புல்லா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, இல்லை நாங்கள் எல்லாத்துக்கும் தயார் அப்படின்னா நாங்களும் தயார், உள்ளே வந்து தாக்கல் நடத்த போகிறோம், பி கேர்ஃபுல்லுன்னுட்டாங்க. ஸோ நீங்களாம் நாங்களாம் பார்த்துக்கலாம். அதுக்கான டெட் டேட் வந்து மார்ச் ஃபிஃப்டீன் அப்படின்றத சொல்லிட்டாங்க தெள்ள தெளிவாக. இதுக்கு முன்னாடி எல்லை பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக தாக்கல் நடத்தணும், அதுக்கப்புறம் நேராக உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்த வேண்டியதான், எங்கள் தரப்புலேயும் ஸ்ட்ராங்காக இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ, யார் தரப்புலேருந்து யார் முறையிட போகிறாங்கன்னு தெரியல. நேற்று கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, எமினி ஹவுதிகள் அமெரிக்காவுடைய போர் கப்பல் மீது இரண்டு தாக்குதலை முன்னெடுத்தாங்க. அந்த இரண்டு தாக்குதல்களும் முறியடிக்கப்பட்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. சரி, அடுத்து மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா, திரும்பியும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க எமினி ஹவுதிகள் பொறுத்த வரைக்கும், எங்ககிட்ட பெரிய பர்மிஷன் வாங்குங்க, ரெண்டாவது நாங்கள் நாளைக்கே கூட தாக்கல் நடத்துறதை நிறுத்திடுறோம். காசா தனது படை, காசாவிலிருந்து இஸ்ரேலுடைய படைகள் முழுமையாக வெளியேறிடுச்சு அப்படின்னா நீங்கள் எதுவுமே தேவையில்லை, எல்லா போர்க்கப்பலும் போகலாம், ஆ எஸ் எல்லா போர்க்கப்பல் மீதி சரக்கு கப்பல்கள் எல்லாமே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சவுதி அரேபியா கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, இஸ்ரேல் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு புதிய வீடு ஒன்று வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளே கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதற்கு சவுதி அரேபியா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்களோட புதிய வீடெல்லாம் வேண்டாம், அமைதிக்கான ஒப்பந்தம் தான் எங்களுக்கு வேண்டும். நாளைக்கே ஃபண்டிங் ஃபண்டிங் சோர்சஸ் வந்து பெரிய விஷயம் இல்லை, அங்கே மக்களோட இறப்புகளும் வாழ்வாதாரம் தான் பாதிக்கப்படுது, அதுக்கு முதல்ல தீர்வு கொடுங்க, வீடு கட்டுறது அப்புறம் இருக்கட்டும்ன்ற மாதிரி சவுதி அரேபியா நியூ செட்டில்மெண்ட் யூனிட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, இந்தியானுடைய ஐஎன்எஸ் கொல்கத்தானுடைய கப்பல் எப்படி அங்கே போச்சு அப்படின்னா, அந்த நம்ம நேற்று கூட புகைப்படத்தில் காட்டிருந்தோம், அந்த ஏடன் பகுதியில் ஒரு தாக்குதல், குறிப்பாக அமெரிக்கானுடைய True Confident M V True Confident அப்படின்ற ஒரு கப்பல் மீது ஒரு தாக்கல் நடத்தினாங்க இல்லையா. அந்த தாக்கல் நடத்தினதில் இரண்டு பேர் இறந்து போயிட்டாங்க, ஆறு பேர் காயமடைந்திருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா. அப்போ உடனடியாக விரைந்தது யாருடைய கப்பல் அப்படின்னா, அதுக்கான வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. இந்தியானுடைய ஐஎன்எஸ் கொல்கத்தா கப்பல் அங்கே ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த வீரர்களை அதிரடியாக காப்பாற்றிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருந்தது. காரணம் என்னென்னா, இதற்கு முன்னாடி இதே மாதிரி அதிரடியாக இந்தியா போயிட்டு சோமாலியானுடைய கடற்கொள்ளையர்கள் ஒரு கப்பலை கடத்திட்டு போகும்போது ஸ்பாட்டில் போயிட்டு அதை எல்லாத்தையும் தடுத்து மீட்டு கொண்டு வந்தாங்க. அதே போல் இன்று கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட நபர்களை உடனடியாக மீட்டு மருத்துவமனை கொண்டு போனது அவசர உதவிகளும் கொடுத்தது இந்தியா தான் அப்படின்னு சொல்லி ஒரு தேங்க்ஸை தெரிவிச்சிருக்கிறாங்க இந்தியாவுக்கு. சரி, அதே போல் இந்தியாவில் ஐநாவில் இருக்கக்கூடிய மனித உரிமை ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க? மனித உரிமை ஆணையம்னா Russia, Iran, Senegal, Ghana, Pakistan உள்ளிட்ட பல நாடுகள் வந்து தேர்தல் நடந்திருக்கு. இதில் ஐநா உரிமையினுடைய தலைமை அதிகாரி வேல்கர் டர்க் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அதாவது இந்தியாவில் தொண்ணூற்றி ஆறு கோடி வாடிக்கையாளர்கள் கொண்ட இந்தியாவில் தேர்தல் பொறுத்தவரை தனித்துவமானது. மதசார்பின்மை, ஜனநாயக மரபுகள் மற்றும் பெரிய பன்முகத்தன்மை அதை எல்லாத்தையும் பாராட்டிட்டு சில கவலைகளை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. குடிமக்கள் மீதான உரிமை, அதிகரிக்கும் கட்டுப்பாடுகள், அத்துடன் மனித உரிமையாளர்கள், ஊடகவியலாளர்கள், விமர்சகர்களின் இலக்கு மற்றும் சிறுபான்மையினருக்கான தாக்குதல், இது போன்ற குறிப்பாக முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுக்கத்தக்க பேச்சு மற்றும் பாகுபாடு குறித்து கவலை தெரிவித்துள்ளார். அது பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு எதிரான கருத்து தெரிவித்தோடனே, ஆனால் இந்தியாவுக்கான நிரந்தர தூதர் பக்ஷி அவர்கள் சொன்ன என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய ஜனநாயகம் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஜனநாயகத்திலும் விவாதம் இயல்பானது தான். ஆனால் எங்கள் ஜனநாயகத்தில் வந்து நீங்கள் தலையிடுறது, உங்களோட பிரச்சாரங்களை கொண்டு வந்து இங்கே திணிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் உள்ளடக்கியதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஐநாவோட இந்த தேர்தல் பத்திரங்கள் இருந்தது இல்லையா, அந்த தேர்தல் பத்திரங்கள் சமீபத்தில் எலக்ட்ரோ பாண்டு உச்சநீதிமன்றம் வந்து டோட்டலாகவே கேன்சல் பண்ணிட்டாங்க இல்லையா, ஐந்து பேர் அமர்வு கொண்ட குழு வந்து கேன்சல் பண்ணாங்க இல்லையா, அது கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு கேலி கூத்தாக இருக்கிறதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஐநாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிளாக நம்ம சொல்லாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை அப்படின்னு வச்சுக்கோங்க, என்றைக்கு மூணாவது மனுஷன் உள்ளே வந்து நம்ம கருத்து சொல்கிறன்ற பேரில் உள்ளே வராங்களோ அந்த ஃபேமிலி வந்து டமால் டுமீட் ஆகிடும். அதே தான் ஒரு நாட்டை பலவீனப்படுத்தணும் அப்படின்னா எப்போ ஐநான்ற போர்வையில் இன்னொரு இன்னொரு நாடு உள்ள நுழையுதோ அப்போ அந்த நாடு வந்து ஈஸியாக பலவீனப்படுத்தலாம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ வெளிப்படையாகவே அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நான் வந்துட்டேன் அப்படின்னா பாலஸ்தீனுக்கு ஆதரவான இஸ்லாமியர்களை நான் நாடு கடத்த போகிறேன் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார். சரி, அவரை விட்டுருங்க. யூகேல ரிஷி சுனக் அவர்கள் அதாவது இஸ்லாமிக், அதாவது குறிப்பாக பாலஸ்தீன போராடுகின்ற இஸ்லாமிக் ஜிகாதிஸ்ன்னு சொல்லியிருக்கிறாரு. இஸ்லாமிக் அந்த தீவிரவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு வெளிப்படையாகவே தனது கருத்தெல்லாம் தெரிவிச்சிருந்தார். அந்த நாடு மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் இஸ்ரேல் எல்லா கருத்துக்களும் பார்த்தோன்னா மனித உரிமைகளை மீறுகின்ற ஒரு செயல். இதே ஐநாவில் மற்ற நாடுகள் அந்த கருத்து சுதந்திரன்ற பேரில் இது வரைக்கும் நீங்கள் அமெரிக்காவை ஒரு சிங்கிள் வேர்டு, அதை விட அமெரிக்காவில் நிறைவேற்றுமை எந்த அளவுக்கு பாகுபாடு பார்க்குறாங்க, கருப்பினத்தையும் வெள்ளை இனத்தவருக்கான பாகுபாடுகள் பெரிய அளவு இருக்குது, அதை பற்றி இங்கே பேசியிருக்கிறார்களா? இல்லை, வேறு எதுவுமே பேசலை. டக்குன்னு இந்தியானா போதும் அப்படியே ஓடி வந்து இங்கே கருத்தை அள்ளி தெளித்து விடுறது. சரி, இவ்வளோ பேசுகிற மனித உரிமை ஆணையம் வந்து அந்த பரிமேலான்னு சொல்லிட்டு அவங்களோட தலைமையில் இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து ஒரு குற்றச்சாட்டு, அக்டோபர் ஏழாம் தேதி உள்ள நுழையும் போது ஹமாஸ் தரப்பில் கற்பழிப்பு செஞ்சாங்க, இதெல்லாம் பண்ணாங்கன்னு பெரிய அளவுக்கு விவாதம் நடந்து ஒரு தீர்ப்பே கொடுத்துட்டீங்க. ஆமாம், ஹமாஸ் வந்து கற்பழிச்சிட்டாங்க, எல்லாம் செஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சுட்டாங்க, பாலியல் வன்கொடுமைகள் செஞ்சுட்டாங்கன்னு தீர்ப்பு கொடுத்து அடுத்த நாள் நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது எங்க நீங்கள் உட்காந்த இடத்துலேயே நீங்கள் சீட்டு கூட தேஞ்சு போயிருக்கும், இங்கே இதை வச்சு எப்படிங்க தீர்ப்பு கொடுத்தீங்க? ஒரு விசாரணை அப்படின்னா நேரில் போயிருக்கணும், அங்கே போய் பார்த்துருக்கணும், அங்கே ஏதாவது ரெண்டு மூணு பேர்த்த பேட்டி கண்டு இருக்கணுமே, அதை ஏதாவது பண்ணீங்களான்னு கேட்கும்போது எதுவுமே இல்லை, கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் நாங்கள் தீர்ப்புகளை கொடுத்தோம்னு சொல்லும்போது ஐநா மனித உரிமை ஆணையத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து என்றைக்கோ விழுந்து போச்சு. அவ்வளோ ஏன் உக்ரைனுக்கு இந்த அளவுக்கான ஆயுதங்கள் கொடுக்குறாங்கல்ல, உக்ரைனுக்கு இந்த அளவுக்கு சொல்கிறாங்களா, உக்ரைனில் ஏன் இன்னுமே தேர்தல் நடத்தலை இது வரைக்கும் கேட்டாங்களா? அங்கே தேர்தலே நடக்காத ஒரு நாடு, அதிபர் முறையில் மிகப்பெரிய அளவுக்கு தலைத்துவங்க இருக்கிறது, அங்கே எதுவுமே கேட்கல. ஸோ இது எல்லா நாட்டை விட கருத்தை விட்டுட்டு இங்கே இந்தியாவை மட்டும் ஓடி வந்து தெரிப்பது. ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே உங்களுக்கு விருப்பு வெறுப்பு இருக்கலாம். இப்போ மோடி அவர்கள் மீது உங்களுக்கு வெறுப்பு இருக்கலாம், மற்ற விஷயங்கள் மீது வெறுப்பு இருக்கலாம், நாளைக்கு ஆட்சி எப்போனாலும் மாறும். ஆனால் இந்தியா அப்படின்ற ஒரு உணர்வு மட்டும் என்றைக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. அது என்னுடைய கருத்து. எப்பயுமே கூட நான் எப்பயுமே நான் இந்தியாவை மட்டும் சிரமப்படுத்த மாட்டேன். ஏன்னா பிஜேபின்றது வேறு, மோடின்றது வேறு, இவங்க என்றைக்குனாலும் வருவாங்க போவாங்க. ஆனால் இந்தியான்ற உணர்வு வந்து என்றைக்குள்ள நம்மளுக்குள்ளே இருக்கணும். நம்ம விட்டு கொடுத்து நம்ம தை தா நம்மளோட தாய்நாட்டை அவங்கக்கிட்ட போயிட்டு ஆமாம் இழந்துட்டோன்னு போய் நின்றுட்டோம் அப்படின்னா அன்றைக்கே நம்மளுடைய ம உணர்வை நம்ம இழந்துட்டோம்னு அர்த்தம். இது எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகள், அதுக்கான சட்டத்திட்டங்கள், அதுக்கு எல்லாமே இங்கே இருக்கிறது. கோர்ட் இருக்குது. ஒரு கோர்ட்டில் நீங்கள் பிஜேபிக்கு ஆதரவான தீர்ப்பு வந்ததுன்னா மேல்கோர்ட் வரைக்கும் நீங்கள் போகலாம். அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு விமர்சனத்தை தூர்வாரி அவங்களுக்கு ஆதரவாக நிற்பது என்பது எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. எப்பயுமே நம்ம சொல்கிற ஒரே ஒரு கருத்து என்னென்னா, இந்தியா அப்படின்னா அதுக்கான உணர்வுகள் இருக்கணும். அவ்வளோ. பிடிக்கலன்னா அது வேறு, தனி மனித பிடிக்கலன்னா அது வேறு. அந்த ஒரு கருத்தை நான் எப்பயுமே முன்வைப்பேன். இது வரைக்கும் என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே நான் சொல்லுவேன். ஆனால் இந்தியாவை அவ்வளோ சீக்கிரம் நான் இறக்கி பேசவே மாட்டேன். அதுக்கான காரணங்கள் வேறு, அதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நான் இதுக்கப்புறமும் அப்படி தான் எப்பயுமே. ஒரு சிலர்லாம் எதிர்பார்ப்பாங்க, இங்கே பிஜேபி மேலே இருக்கக்கூடிய வெறுப்பை அப்படியே இந்தியா மீது திணிச்சு இந்தியாவை டவுன் பண்ணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. நான் அப்படி எந்த காலத்துலேயும் நான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருக்கிற ஃபேக்டை சொல்ல போகிறேன், அவ்வளோதான். இது என்னுடைய தார்மீக கருத்துமே கூட. அதனால் இன்றைக்கி நான் நிச்சயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா ஐநாவில் இந்த கருத்து தெரிவித்த உடனே பிபிசி ஓடி வந்து ஆஹா சூப்பராக நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சுடான்னு சொல்லிட்டு ஓடி வந்து இந்த கருத்தை தெரிவித்த உடனே நம்ம நிச்சயம் நம்மளுக்கான எதிர்வினைகளை ஆற்றியே தீர வேண்டும்னு நினச்சேன். ஒன்றும் இல்லை, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட இருந்தார் கத்தாரில். ஆக்சுவலாக அவர் போய் டா டாக்டராக இருக்கிறாங்க. கத்தாரில் போயிட்டு இந்த அளவுக்கான ட்ரீட்மெண்ட் இந்தியர்களுக்கு இங்கேருந்து போகிற வேறு ஆளுக்கு ட்ரீட்மெண்ட்டு சீக்கிரமாக கிடைக்குமான்னா கிடைக்கவே கிடைக்காது. ஒன் வீக் டூ வீக் கூட ஆகலாம். சம்டைம் வந்து ட்ரீட்மெண்ட்டுங்க ம மருந்து வசதிகள் நம்ம டாக்டர் அணுகிறது கூட ரொம்ப லேட் ஆகும்னு சொல்கிறாங்க. அந்த ஃபெசிலிட்டிஸ் கூட இல்லை. நீங்கள் வேறு நாடு நிறைய இடத்துல நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். கம்பேர் பண்ணிவிட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன கருத்து தெரிவிப்பாங்க, அதையெல்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னா இந்தியா நீங்கள் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவீங்க. இங்கே இருக்கிறவங்க என்ன, நீங்கள் வெளியிலேருந்து மற்ற நாடு நம்மளுக்கு பாலஸ்தீனம் பெஸ்ட்டாக தோணலாம், இல்லை ஆப்கானிஸ்தான் பெஸ்ட்டாக தோணலாம், இல்லை வேறு எங்கேயாவது யூகே பெஸ்ட்டாக தோணலாம், அமெரிக்கா பெஸ்ட்டாக தோணலாம். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு இந்தியான்ற உணர்வு இருந்தால் உங்களுக்கு கிளியராக புரியும் நான் நினைக்கிறேன். நான் சரி, நம்ம நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். இது ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன் நான். எத்தனை பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு தெரியல. ஸோ கண்டினியூ பண்ணுறவங்க நான் சொல்கிறேன் நான். சீனா சீனா வந்து என்ன தான் நினச்சிருக்காங்க அமெரிக்கான்னு புரியல. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் பாருங்கள், நீங்களே இதை பாருங்கள். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் என்ன சொன்னாங்கன்னா, பைடன் கால்டு சைனீஸ் என்னுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து செக்யூரிட்டி த்ரெட்டாக இருக்குது, அதனால் வாங்கக்கூடாதுன்ட்டாங்க. சரி, பூண்டு, சீனாவுடைய கார்லிக் வந்து நேஷ்னல் செக்யூரிட்டி ரிஸ்க் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க யூஎஸ் செனட்டரில். ஏப்பா பூண்டு சாப்பிட்டா என்னப்பா உங்களுக்கு நேஷ்னல் செக்யூரிட்டி ரிஸ்க்? ஒருவேளை சீனா பூண்டு சாப்பிட்டு சீனா மாதிரியே பாம்பு போடுவாங்கன்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. சரி, அதே இந்த கிரேன் இருக்குல்ல மேலே, அங்கே பெரிய அளவுக்கு இந்த எலிவேட்டரில் அமைச்சு கட்டடங்கள் கட்டத்துக்குள்ள அமைக்கிறாங்கல்ல, அது கூட என்ன த்ரெட்டுன்னு சொல்லியிருக்காங்கன்னா மேலேருந்து உழவு பார்ப்பாங்க, அதையும் தடுத்துருன்ட்டாங்க. அட காஃபி மேக்கர் இருக்கு இல்லைங்க, காஃபி மேக்கரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்பை பார்ப்பதற்கான நிறைய கான்ச இருக்குது, அது கூட உழவு வேலை பார்க்குறாங்கன்னு இருக்காங்க. சப்வே கார்ஸ் இருக்கு இல்லையா, சப்வே கார்ஸு கூட நம்ம இங்கே வேண்டாம், ஃபியரிங் டு ஸ்பை பா ஸ்பை வேலை பார்க்கறது வாய்ப்புகள் இருக்குது. வெதர் பலூன் இருக்குல்ல, அதுவுமே வந்து ஸ்பை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக சீனாவுடைய அடுத்தடுத்த ப்ராடக்டை முடக்கி வந்து ஒரு லிஸ்ட்டில் கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி சீனா வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே விட்டாங்க. அப்படி என்ன தான் நாங்கள் ஸ்பை பார்க்குறோங்க, எங்களுடைய பொருளாதாரத்தை முடக்கணுன்றதுக்காக வேறு ஏதோ காரணங்களை க கதை கொட்டி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விளக்கத்தை கேட்டிருக்கிறாங்க அமெரிக்கா தரப்பிலிருந்து. அமெரிக்கா என்ன மாதிரியான காரணங்கள் சொல்ல போதோ தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்று எலன் மஸ்க் அவர்கள் ஒரு முடிவு ஒன்று எடுத்தாருங்க. ட்ரம்ப் அவர்களுக்கும் நான் ஃபண்டிங் கொடுக்க போகிறதில்ல, பைடன் அவர்களுக்கும் ஃபண்டிங் கொடுக்க போகிறதில்ல, யாருக்குமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக இவர் சொன்ன உடனே பைடன் தரப்பில் என்ன பண்ணிட்டாங்க, ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து அது எப்படி ஸ்பேஸ் எக்ஸ் தளம் வந்து ரஷ்யாவுக்குள்ளே போயிட்டு நீங்கள் கொடுக்கலாம், இவ்வளோ பொருளாதார தடைகளையும் தாண்டி ரஷ்யாவுக்குள்ளே சேட்டலைட்டுடைய நெட்வொர்க் எப்படி போச்சு, அதனால் விசாரணை பண்ணுறோன்ற பேரில் இப்போ ட்ரம்ப்பை ட்ரம்ப்ன்ற மாதிரி எலன் மஸ்கை மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு வகை பேசாமல் அவர் பைடனுக்கு ஃபண்டிங் கொடுக்குறேன், இந்த பக்கம் ஃபண்டிங் கொடுக்குறேன்னா இது வந்து எடுத்திருக்கவே மாட்டாங்க. இப்போ ஃபண்டிங் நான் கொடுக்கலன்னு உடனே ஆளாளுக்கு ஓடி வந்து இது எடுக்கிறாங்க அப்படின்ற ஆங்கிளில் கூட நம்ம பார்க்கலாம். நம்ம ஸோ பார்க்கலாம். மால்டோவாவுக்கு கீழே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய டிரான்சிட்ரியாவாக இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய காங்கூசியா, இந்த காங்கோசியா என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே ரஷ்யா கிட்ட பாதுகாப்பு அளிக்க லெட்டர் ஒன்று கேட்டிருந்தாங்க. இன்று என்ன பண்ணிட்டாங்க, இத்தாலிக்கிட்டையும் ஒரு லெட்டர் கொடு ஃபார்மாலிட்டிஸாக எங்களை நீங்களும் வந்து காப்பாற்றுங்க, மால்டோவா கிட்டது, மால்டோவா வந்து யூரோப் யூனியனில் சேரான்னு சொல்கிறாங்க, செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்லாம் போடுறாங்க, அதனால் அவங்க கூட சேர்த்துட்டா எங்களுடைய மனிதாபிமானம் என்ன செய்வது, எங்களை ஏதாவது அட்டாக் பண்ணிடுவாங்க, ஓடி வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் செக் ரிபப்ளிக், செக் ரிபப்ளிக்கில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து பெரிய அளவுக்கான போராட்டங்களை மேற்கொள்கிறாங்க. இந்த விவசாயிகளோட போராட்டம் என்ன அப்படின்னா ஃபெர்டிலைசர், அதாவது உரங்களுக்கான மானியங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுடைய டேக்ஸ் வந்து குறைக்கணுன்ற மாதிரி அவங்களோட கோரிக்கை. அந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல வருதுன்னா, வீட்டில் இருந்த அந்த எருவெல்லாம் இருக்குல்ல, மாட்டோட சாணம் இது எல்லாமே எல்லாம் கொண்டு வந்து அந்தந்த ஆஃபீஸுக்கு வெளியில் வந்து டம்மு டம்முன்னு ஃபுல்லாக கொட்டிட்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, போலந்தில் பார்த்தீங்கன்னா நேற்று போலீஸுக்கும் போலந்தினுடைய ஃபார்மர்ஸுக்கும் பெரிய ஒரு கிளாஷ் மாதிரி அடிதடி மாதிரி வந்துருச்சு. ரொம்ப ஒரு தடியடி நிகழ்வு மாதிரி நடந்து போச்சு. அடுத்து ரஷ்யாவுக்குள்ளே இன்றைக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, எங்களோட பாவர்ட்டி வந்து குறைஞ்சிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒம்பது புள்ளி மூணு பர்சன்ட் அளவுக்கு, இதுக்கு முன்னாடி ஒம்பது புள்ளி எட்டு இருந்தது, இப்போ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நாங்கள் குறைச்சிருக்குன்னு இருக்காங்க. அதாவது அவங்களுடைய அளவுகோலின்படி ஒரு மனிதர் நூற்றி ஐம்பத்தி எட்டு டாலர், அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க வறுமை கோட்டுக்கு கீழே இல்லை அப்படின்ற ஒரு லிஸ்டின் அடிப்படையில் அவங்க ரூபில் பதினாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாய் யார் வாங்குறாங்களோ அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே இல்லை, அவங்க ஓரளவுக்கு மேலே இருக்கிறாங்க. அதனால் வறுமை கோட்டை நாங்கள் மீட்டு எடுத்திருக்கிறோம் இந்த ஒரு சூழ்நிலையிலும் அப்படின்னு ரஷ்யா தனது அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஜெர்மனியோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரஷ்யாவுக்குள்ளே அனுமதி இல்லாமல் போகாதீங்க, ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனாக இருக்கிறது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, ஏன்னா இப்போதைக்கு அங்கே ட்ராவல் பண்ணுறது not safe அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அறிவிக்கப்படாத நிறைய ட்ரோன்கள் வரலாம், தாக்கல் நடத்தலாம், திடீரென்று உக்ரைன் மனசு மாறி இருக்கிறது, உக்ரைன் தாக்கல் நடத்தலாம், அதனால் கொஞ்சம் போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பின்லாந்து வேறு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பொருளாதார தடைகள் என்னதான் போட்டாலும் ஆளுங்கள்லாம் உள்ள இன்டர்ஃபே ஆகிட்டு அங்கே போயிட்டு அவங்க உள்ளே நுழையிறது, அதாவது மறைமுகமாக ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஏற்றுமதி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுறாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு நான்கு தொழிலதிபர்களை கண்டுபிடிச்சி இவங்க எல்லாம் நாங்கள் தடைகள் போட்டதுக்கப்புறமும் அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒன்பது மாதம் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அதாவது தொழிலதிபர்களுக்கு தண்டனை கொடுக்க ஆரம்பித்து விட்டது பின்லாந்து. இதை வந்து யூரோப் யூனியன் முழுமையாக ஃபாலோ பண்ணறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தொழிலதிபர்களுக்கு தண்டனையா, இதை வந்து அடுத்த ஒரு கேள்விக்குறியாக்குறது. மேக்ரன் அவர்கள் வந்து எதிர்க்கட்சி லீடர் எல்லாத்தையும் ஒன்றா கூப்பிட்டுட்டு, இங்கே பாருங்க, எனக்கு வந்து நோ லிமிட், அன்லிமிட்டட் தான். உக்ரைனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பிரான்ஸோட சப்போர்ட் வந்து இதுக்கப்புறம் அன்லிமிட்டட் தான். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கு வெறி வந்து வேங்கையாக தெரிகிறாரு. நெருங்குது எலெக்ஷன் நெருங்கி கொண்டிருக்கிறது. அவருடைய கான்செப்ட் மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகணும். இப்போ எலெக்ஷன் நடந்தாருன்னா நூறு பர்சன்ட் மேக்ரான் அவர்கள் தோற்றுருவார், நூறு பர்சன்ட் தோற்றுருவார். இந்த அட்டென்ஷனை திருப்பதற்காக இங்கே பாருங்கள், யார் என்ன தடுத்தாலும் சரி, உக்ரைனுக்கான உதவிகளை நான் கொடுத்தே தீர்வேன், நூறு பர்சன்ட் நான் கொடுத்தே தீர்வேன், நோ லிமிட்டு. என்னை இழுத்து பிடிச்சா கூட கொடு பண்ணியிருக்காங்க, கொடுங்க சாமி. இது வரைக்கும் எல்லா நாடுகளும் கொடுத்துட்டாங்க, நீங்கள் மட்டும் தான் கொடுக்காம இருக்கீங்க, வாயில் வடை சுட்டுட்டு இருக்கீங்க. இது நோட் this point யுவரான இந்த பாயிண்ட்டு, வாயில் வடை சுட்டுட்டு இருக்கீங்க, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அடுத்து என்னென்னா, எஸ்டோனியானுடைய காஜா கலாஸ் அவர்கள், எஸ்டோனிய பிரதமர் காஜா கலாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா இந்த வீரர்கள் அனுப்புகிறேன், அவங்கள அனுப்புகிறேன், இவங்கள அனுப்புகிறேன்லாம் தயவு செய்து கொஞ்சம் நிறுத்துங்க. அவங்களுக்கு தேவை ஆயுதங்கள். இதெல்லாம் இப்போதைக்கு ஆகிற காரியம் இல்லை. யாருமே வீரர்கள் அனுப்பி பெருசாக போரிடலாம் தேவையில்லை. முதல்ல ஆய ஆயுதங்களை கொடுக்குற வழியை பாருங்கள் பாஸ் அப்படின்ற மாதிரி வந்து ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க காஜா கலாஸ் அவர்கள். உக்ரைன் கசகஸ்தான் கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. கசகஸ்தான், நீங்கள் அமெரிக்கா சரி ரஷ்யானுடைய எஸ்யூ டுவெண்ட்டி ஃபோராக இருக்கட்டும், இல்லை மிக் டுவெண்ட்டி நைன் ஏர்கிராஃப்ட்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் கொடுங்களேன், ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கசகஸ்தான் கிட்ட லைட்டாக பிட்டு போட்டிருக்காங்க. கசகஸ்தான் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நீங்களும் பெரிய ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு எக்ஸ்பர்ட் நீங்கள். ஸோ உங்களோட கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarSomu channel. நன்றி, வணக்கம்.